கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவா நண்பனே, நீ பயப்படாதே. நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவா நண்பனே, நீ பயப்படாதே. பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவாய் நண்பனே, நீ பயப்படாதே. நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவாய் நண்பனே, நீ பயப்படாதே. அதிசய கல்வாரி சிலுவையிலே அனைத்தையும் செய்து முடித்து விட்டார். அதிசய கல்வாரி சிலுவையிலே அனைத்தையும் செய்து முடித்து விட்டார். தழும்புகளால் நீ சுகமானாய், தயவினால் மறுபடி பிறந்து விட்டார். தழும்புகளால் நீ சுகமானாய், தயவினால் மறுபடி பிறந்து விட்டார். பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவா நண்பனே, நீ பயப்படாதே. நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவா நண்பனே, நீ பயப்படாதே. அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி. உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் மத்தியில் நீங்கள் கடந்து வந்திருக்கிறதற்காக நன்றி. நம்பிக்கையோடு உம்மை தேட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே தியானிப்பதற்கு ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை படிக்கிறேன். அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கிலே பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாசித்த இந்த வேத பகுதியிலே நம்ம படிக்கும்போது இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் சேர்ந்து மோவாபின் ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண் பண்ணும்படியாக தன்னுடைய படையை திரட்டி கொண்டு யுத்தத்துக்கு புறப்பட்டு போகிறதை பார்க்கிறோம். அவர்கள் ஏழு நாட்கள் இப்படியாக அந்த ராஜாக்களுக்கு ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் செய்யும்படியாக அவர்கள் சுற்றி திரிந்த போது அவர்களுடைய இராணுவத்திற்கும் மிருக ஜீவன்களுக்கும் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் போகிறது. தண்ணீர் இல்லாமல் போன உடனே யோசபாத் என்கிற யூதாவின் ராஜா சொல்லுகிறார், நம்ம நாம் இந்த நாளில் விசாரிப்பதற்கு இங்கே தீர்க்கதரிசி யாரும் இல்லையா என்று கேட்கிறார். அப்பொழுது அங்கு இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சார் சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இங்கே இருக்கிறான் என்று சொல்லுகிறார். உடனே எலிசாவை அங்கே அழைக்கிறார்கள். அங்கே அழைக்கும் பொழுது எலிசா வந்து, இந்த தண்ணீர் இல்லாத சூழ்நிலையில் நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது ஒரு சுரமண்டலக்காரனை அழைத்து வாசிக்கும்படியாய் சொன்னபோது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கி அவன் சொன்ன வார்த்தை தான் நான் வாசித்து கேட்ட இந்த வேத பகுதி. என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு தண்ணீர் இல்லை இல்லை அல்லவா? இப்போ என்ன செய்யுங்க, பள்ளத்தாக்கில் நீங்கள் வாய்க்காலை வெட்டுங்கள். ஆனால் ஒரு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. என்ன அற்புதம்? நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களும் குடிக்கத்தக்கதாக இந்த பள்ளத்தாக்கு எங்கும் தண்ணீரால் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்றார். ரெண்டு அற்புதங்கள் இந்த இடத்துல நடக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒன்று என்ன நடக்கிறது? ஆண்டவராகிய தேவன் அங்கே அவர்களுக்கு தண்ணீரை கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. வேதம் சொல்லு இருவாசனம், மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேசம் வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. மழையும் பெய்யலை, காற்றும் வீசலை, ஆனால் தண்ணீர் வந்தது. எப்படி? அது தேவனுடைய ஒரு பெரிய அற்புதம். இயற்கையில் நம்ம பார்க்கும்போது, விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது, மழை பெய்ய வேண்டுமென்றால், தண்ணீர் தேசத்தில் வேண்டுமென்றால் அங்கே ஸ்தோத்திரம் மழை பெய்யணும். மழை பெஞ்சு மேகம் கருத்து மழை பெய்தால் தான் தண்ணீர் வரும். ஆனால் மழையும் பெய்யலை, காற்றும் வீசலை, ஆனால் ஏதோமின் வழியாக தண்ணீர் புறப்பட்டு வருகிறது. உடனே என்ன என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க எல்லாரும் நல்லபடி குடிக்கிறாங்க, குடித்து திருப்தி அடைகிறாங்க. அதற்கு அடுத்து இந்த மோவாபியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதிகாலையில் எழும்பி நமக்கு விரோதமாக இந்த மூன்று ராஜாக்கள் வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகலாம் என்று யோசிக்கும் பொழுது அந்த தண்ணீர், இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்வது, மோவாபியர் அதிகாலமே எழுந்தபோது சூரியன் தண்ணீரின் மேல் பிரகாசித்ததினால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு இரத்தம் போல் சிவப்பாய் காணப்பட்டது.
சூரியனுடைய ஒளி தண்ணீரில் பட்ட உடனே, ஏன்னா நேற்றைக்கு வரைக்கும் அங்கே தண்ணி இல்லை, வாய்க்காலும் இல்லை. ஆனால் இவங்க வாய்க்காலை வெட்டியிருக்கிறாங்க. இப்போ வாய்க்காலில் தண்ணீர் நிரம்பிற்று. தண்ணீரை இவங்க அதிகாலையில் பார்த்தபோது சூரியனுடைய அந்த கிரணங்கள் அந்த சூ தண்ணீர் மேலே பட்டபோது இரத்தம் போல தோற்றமளித்தது. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க? ஸ்தோத்திரம், பயந்து நடுங்கி போகிறார்கள். வேதம் சொல்லுது, அதனால் அவர்கள் இது இரத்தம், அந்த ராஜாக்கள் தாங்களே ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு மாண்டு போனார்கள், அதனால் மோவாபியரே கொள்ளைக்கு வாருங்கள் என்று சொன்னார். உடனே மோவாபியர்கள் எல்லாரும் இந்த இஸ்ரவேல் ராஜாவுக்கு விரோதமாக, யூத ராஜாவுக்கு விரோதமாக, ஏதோம் ராஜாவுக்கு விரோதமாக போகிறாங்க. அங்கே போன உடனே அவர்கள் இவர்களை முறியடித்து மேற்கொள்கிறதை பார்க்கிறோம். ஒன்று, மழை பெய்யாமலே தண்ணீர் வந்தது, இது ஒரு பெரிய அற்புதம். ரெண்டாவது, தண்ணீரின் மேலே சூரியன் பட்டபோது இரத்தமாக தோன்றி எதிரிகள் அழிக்கப்பட்டார்கள். என்னை கவனித்து கொண்டிருக்க அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதம் செய்வதற்கு எதுவுமே தடையில்லை, எதுவுமே தடையில்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்துக்காக நீங்கள் பல வழிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு இந்த பணம் வந்தால் இந்த காரியம் நடக்கும், எனக்கு இந்த வேலை கிடைச்சா நான் இந்த வீட்டை கட்டலாம், இந்த காரியம் நடந்தால் எனக்கு இதை நான் செய்யலாம் அப்படி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அது எதுவுமே நடக்காமலே உங்கள் காரியத்தை தேவன் நிறைவேற பண்ண முடியும். அதில் ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடித்தது, பதினெட்டாம் வசனம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். உங்கள் வாழ்க்கையில் தேவன் கிரியை செய்வது என்பது அற்ப காரியம். காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் வாய்க்கால நிரப்ப பண்ணுவது தேவனுக்கு அற்பமான காரியம். எதிரிகள் சூழ்ந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகணும். ஆனால் எதிரிகளே வந்து இவங்க கையில் வந்து அகப்படுறாங்க. இது தேவனுக்கு அற்ப காரியம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ சில காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? ஒன்றுமே வாய்ப்புகளில் வாய்ப்புகள் இல்லையா? முன்னேறுவதற்கு ஒரு வழியும் தெரியலையா? நீங்கள் பார்க்குற வேலையில் ஒரு உயர்வு வராது. இதிலெல்லாம் நான் உழைச்சி உழைச்சி என்னைக்கு மேலே வரலாம் யோசிக்கிறேன். ஒரு நாள் வருகிறது, ஒரு நாள் வருகிறது, காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க. ஆனால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நிறைவை தருவார், வாய்க்கால்களை நிறைவை தருவார். ஆனால் நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. என்ன சொல்லுகிறார் பாருங்க, பதினாறு வசனத்தில், இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுனாதான் தேவன் நிரப்புவார். உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்காய் கொடுங்க. ஆண்டவருடைய அற்புதத்தை பெறுவதற்கு ஏற்ற ஒரு இருதயமாக உங்கள் இருதயத்தை மறுரூபப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் தேவன் அற்புதம் செய்வார். நல்ல பிதாவே, இந்த நேரத்தில் யார் என்னுடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று எதிர்பார்த்திருக்கிறார்களோ அவர்களுக்கு காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனாலும் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்ன காரியம் இது தேவனுக்கு அற்ப காரியம் என்று சொன்னது போல ஒரு அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.